அம்மா சொல்லுமா, நீ வச்சிருந்த ஐம்பது பவன் எங்கம்மா வச்சிருக்க சொல்லுமா.
ஏட்டி, அது எதுக்குடி உனக்கு?
என்னம்மா இப்படி பேசுற? உனக்கே இருக்கிறது ஒத்த பொண்ணு, நான் ஒரு ஆளுதான். எனக்கு கொடுக்காம அந்த நகையை வேற யாருக்குமா கொடுக்க போற?
ஏட்டி மீனா, அத பேங்க் லாக்கர்ல சேஃபா வச்சிருக்கேன்டி. அது இப்போதைக்கெல்லாம் எடுக்க மாட்டேன்.
அம்மா நியூஸ்ல பாக்குறீலம்மா, பேங்க் லாக்கர்ல இருந்து நகையெல்லாம் திருடிட்டு போய்கிட்டு இருக்காங்களாம். அந்த நகையை எடுத்து என்கிட்ட குடுமா, நான் பத்திரமா பாதுகாக்கிறேன்.
ஆண்டி மக்கா, அதெல்லாம் சேஃபா தாண்டி இருக்கு. உனக்கு கொடுக்க வேண்டிய காலகட்டத்துல கொடுக்கறேன்டி. வீட்ல நகை எடுத்து வச்சா என் மருமகக்காரி அதுக்கு கொடுங்க இதுக்கு கொடுங்க, இடம் வாங்கணும் அதை செய்யணும் இதை செய்யணும் சொல்லிட்டு நகையை பூரா வாங்கி வித்துருவாடி. அதே சேஃபா பேங்க்ல வச்சிருக்கேன்.
அம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, அந்த ஐம்பது பவன் நகை எனக்கு தானே கொடுப்ப, வேற யாருக்கும் கொடுக்க மாட்டீல.
அடியே, நான் பெத்த மகளே, நான் வச்சிருக்கிற நகை எல்லாமே உனக்கு தாண்டி.
எங்க அம்மான்னா அம்மா தான், என் மேல எம்பிட்டு பாசம். அம்மா உனக்கு என்ன டீ போட்டு கொண்டு வரவா?
இல்லடி மக்கா, இப்பதானே குடிச்சேன், கொஞ்சம் லேட் ஆகட்டும்டி.
என் செல்ல அம்மா. அம்மா மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடுமா உனக்கு வேணும்?
ஏண்டி மக்கா, நீ சமைக்க போறியா?
போமா, நானே இங்க வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம்னு வந்திருக்கேன். நான் போய் சமைப்பனா? அதான் அன்னிக்காரி இருக்கால்ல, அவளை தான் சமைக்க சொல்லலாம்னு இருக்கேன். உனக்கு என்ன சாப்பாடுமா வேணும்?
அடியே, அந்த சுடிதார் காரிக்கு சமைக்கவே தெரியாதுடி. சோறே அவளுக்கு ஒழுங்கா வடிக்க தெரியாது, இதுல சமையல் பண்ணி கிழிக்க போறா.
ஏம்மா அப்படிலாம் சொல்லாதுமா, முன்னாடி சமைக்கிறப்பதான் படு கேவலமா சமைப்பா. ஆனா இப்ப மாறிட்டாமா, டீய கூட பாரு நல்ல ஸ்ட்ராங்கா போட்டு கொடுத்தால்ல.
ஏட்டி, சமையல் சொன்னாலே அவளுக்கு பிடிக்காதுடி, காட்டு கத்தா கத்துவா.
அம்மா அதெல்லாம் முன்னாடிமா, இப்ப நான் வந்துட்டேன்ல, என்னைய கண்டா அவன் நடுங்குவாமா.
அடியே மீனா, வேணாம்டி, தேவையில்லாம ரிஸ்க்லாம் எடுக்க வேணாம். போன வாட்டியே பாயாசம்னு ஒண்ணு செஞ்சுட்டு வந்து கொடுத்தா வாயில வச்சு பார்த்தா ஒரே கசப்பு.
ஏமா எதுவும் கருத விட்டுட்டாளா?
அடியே, என்னமோ யூடியூப்னு ஒண்ணு இருக்காம்ல, அதை பார்த்து வேப்பல பாயாசம்னு ஒண்ணு செஞ்சு கொடுத்துருக்கா. என்னைய கொலை பண்ண பார்த்துட்டாடி. அன்னைக்கு பூரா வாந்தியா எடுத்துக்கிட்டு கிடந்தேன். நொன்னைங்காரனும் ஒழுங்கா சாப்பிடாம பாத்தியா நெளிஞ்சு போய் கிடக்கான் புள்ள. ஏதோ கிடைக்கிறத தின்னுட்டு கேண்டீன்ல தின்னுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு கிடக்கேன். அதனாலயே அந்த சுடிதார் கறியை சமைக்க சொல்றதே கிடையாதுடி. ஏதோ எங்களுக்கு ஆசைப்பட்டுதான் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ வாழ்ந்துகிட்டு கிடக்கான். ஏட்டி, இன்னைக்கு உனக்கு சிக்கன் பிரியாணியை உன் அண்ணன்காரன்ட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்றேன்டி.
அம்மா உனக்கு அறிவு இல்லையாமா? சிக்கன் பிரியாணி வாங்கினா எம்பிட்டு காசு செலவாகும், அதுக்கு சிக்கனை வாங்கி வீட்லயே சமைக்கலாம்லமா. ஏன் வீட்டுக்காருக்கெல்லாம் கடையில வாங்கினா பத்தாதுமா? என் வீட்டுக்காரெல்லாம் ரெண்டு மூணு ரவுண்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாருமா. நான் நிறுத்துங்கன்னு சொன்னா தான் நிறுத்துவாரு, அந்த அளவுக்கு சாப்பிடுவாருமா.
ஓ அப்படியாடி, மறுமையிலும் காஞ்சி போய்தான் கிடக்காங்களாக்கு. அப்பன்னா நான் வேணா சிக்கன் பிரியாணியும் கோழி குழம்பும் வைக்கவாடி?
அம்மா லூசாமா நீ, நீனே வயசானவுக, கால் வலி கை வலின்னு சொல்லி கிடக்கிற. நீ பொழுதோட அடுப்படிக்கலண்டா என்ன ஆகுறது? கிழங்கு மாதிரி உன் மருமக இருக்கால, அவ செய்யட்டும்.
அடி, அவ ஒத்தாளு எப்படிடி சமைப்பா? ஊடமாடையாவது வேலை பார்க்கணும்லடி.
அம்மா என்னம்மா வேற யாரோ வீட்டுல இருந்து பேசுற மாதிரி பேசுற? இது உன் சொந்த மயனோட சொந்த வீடுமா. நல்ல கால் மேல கால் போட்டு உட்காந்து நல்லா தின்னுட்டு தின்னுட்டு ரெஸ்ட் எடுப்பியா? அதை விட்டுப்புட்டு நீ போய் சமைக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
அடியே, அப்பன்னா ஒரு வேலையும் செய்யாம ரெஸ்ட் எடுக்க சொல்றியாடி?
ஆமாம்மா, சாப்பிடணும் ரெஸ்ட் எடுக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும் சாப்பிடணும், சாப்பிடணும் ரெஸ்ட் எடுக்கணும், இப்படியே நம்ம காலங்களை போக்கிக்கிட்டே இருக்கணுமா. ஒரு வேலையும் செய்யக்கூடாது.
என் அருமை மக வந்தாத்தே இப்படிலாம் ஐடியா கொடுப்பா. என் செல்ல மக, அறிவு மக.
சரிம்மா, பஸ்ல டிராவல் பண்ணி வந்தது எனக்கு ஒரே டயர்டா இருக்கு. நான் ரூமுக்குள்ள ஏசியை போட்டுக்கிட்டு நல்லா குரட்டை விட்டு தூங்க போறேன். நீ இந்த சோபாலேயே படுத்து நல்லா தூங்குமா. கரெக்டா ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு சாப்பிடுவோம், ஓகேயா?
சரி மக்கா, சரி. இன்னும் மருமையும் வர காணோமே.
அம்மா அவருக்கு வேலை வெட்டி இல்லைன்னா இப்படித்தாம ஊரை சுத்தி சுத்தி பாப்பாரு. வயிறு பசிச்சுச்சுன்னா தன்னால ஓடி வந்துருவாருமா, நீ ஒண்ணும் கவலைப்படாத.
சரி மக்கா, சரி. என் மக எம்புட்டு அறிவா பேசுறா. முன்னாடியே வந்திருந்தா எனக்கு நல்ல புத்திமதியா சொல்லியிருப்பா. ஏங்க ஏங்க எங்க போனாரு மனுஷன்? கொள்ளையிலையும் காணா. ஏங்க ஏங்க அடியே, ஏண்டி நடுமுத்தத்துல நின்னுக்கிட்டு அலறிக்கிட்டு கிடக்க? அங்கிட்டு இங்கிட்டு எங்கிட்டாவது நிப்பேன்.
என்ன ராணி, ஏன் கூப்பிடுற?
ஏங்க எங்கெங்க போனீங்க? உங்களை கொள்ளையில அங்கிட்டு இங்கிட்டுலாம் தேடிக்கிட்டு வாரேன்.
இல்ல ராணி, தெரு முத்தத்துல ஒரே புல்லா முளைச்சு கிடந்துச்சு பாரு, அதான் புடுங்கி போட்டுக்கிட்டு கிடந்தேன்.
ஏய் பாண்டி, நீலாம் அந்த வேலையெல்லாம் எதுக்குயா பாக்குற? வீட்ல பொம்பளை இருக்கால்ல, அவ பார்க்க மாட்டாளா? ஆமா, இந்த வீட்ல நான் மட்டும்தான் பொம்பளை, எல்லா வேலையும் நான் மட்டும்தான் பார்க்கணும். மித்த பேர்லாம் ஆம்பளைகளா தானே இருக்காங்க. சோத்த திங்கிறது படுத்து தூங்குறது மாட்டே இருப்பாங்க. ஏங்க புள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போதே சொல்லிட்டு போச்சுங்க, அம்மா நாங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கறி குழம்பும் சிக்கன் பொரிச்சும் வைங்கம்மா, எங்களுக்கு சாப்பிடணும் போல ஆசையா இருக்குன்னு. அதே உங்களை தேடுனே. அதான பார்த்தேன், திங்கிறத நான் மட்டும்தானே என் புள்ளைய தேடுவா? எத்தே என்னமோ உங்க புள்ள எனக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி பேசுறீங்க. நான் ஒண்ணும் திங்க கேட்கலத்தே, புள்ளைங்க தான் ஆசைப்பட்டு கேட்டுச்சுங்க. அதுக்கு தேன் கறி வாங்குறதுக்காக இவங்கள தேடுனேன். அந்த முனியாண்டி கடையில போய் ஒரு கிலோ மட்டனும் அரை கிலோ சிக்கனும் வாங்கிட்டு வாங்குங்க.
அடிய ரெண்டுமே வேணுமா? ஏதாச்சும் ஒண்ணு வச்சு சாப்பிட வேண்டியதானடி.
என்னங்க என்னங்க நீங்க நீங்களும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? புள்ளைங்க ஆசைப்பட்டு கேக்குதுங்க, அதுக்கு ஆசைப்பட்டதை தானே நம்ம செஞ்சு கொடுக்க முடியும்.
சரி ராணி, இந்த போய் வாங்கிட்டு வாரேன்.
ஏங்க கறிய கண்ணாடி கவர் மாதிரி இருக்கும்ல, அந்த கவர்ல எல்லாம் வாங்காதீங்க, அப்படியே தெரியும், எல்லாரும் கண்ணு வச்சு புருவாங்க. கருப்பு கலர் கவர்ல வாங்கிட்டு வாங்குங்க.
ஆ சரிடி சரிடி.
ஏய் பாண்டி,
ஆ என்னம்மா?
எனக்கு ஈரல் சாப்பிடணும் போல இருக்கியா, ஒரு கால் கிலோ ஈரலை மட்டும் வாங்கிட்டு வந்து எனக்கு திறக்கி வைக்க சொல்லியா.
ஆ சரிம்மா.
ஏழு கழுத வயசாச்சு, புள்ளிகளுக்கு ஈக்குவலாத்தையும் சாப்பிடுவாங்க. ஈரல் இல்லாம வாய்க்குள்ள இறங்காதே மனசுக்கு.
சரிடி ராணி, நான் கடைக்கு போயிட்டு வாரேன்.
ஆ சரிங்க. கறிய வெட்டுறப்ப நல்லா முழிச்சு பாருங்கங்க. முத்து நாட்டு கறிய போட்ட போறாங்க, நல்ல இளம் ஆட்டுக்கறிய வாங்கிட்டு வாங்க.
ஆ சரிடி சரிடி.
அடியே ராணி, சூடா ஒரு கப்பு காப்பிய மட்டும் போட்டு தாடி. மொட்டு மொட்டுன்னு உட்கார்ந்துருக்கனால தலை வலிக்குது, சூடா குடிச்சா தலை வலி போகும். ஆ சரி தே, இந்த போட்டு கொண்டு வரேன். ஆத்தாடியோ, உட்கார்ந்த லெக்குல இருந்துகிட்டே தண்ணியத்தா வெண்ணியத்தா காப்பியத்தா டீயத்தான்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டுலாம் இருக்காங்க மனுஷி. ஏ காலையில எந்திரிச்சதுல இருந்து மூணு காப்பி குடிச்சாச்சு, இதோட நாலாவது காப்பியா? ம் போட்டுட்டு வந்து குடுப்போம். நம்மளுக்குலாம் இந்த மாதிரி வாழ்க்கை கிடைக்கலப்பா. நம்மளே காப்பிய போட்டு நம்மளே குடிச்சாதான் உண்டு. ம், அவங்க தலையெழுத்துல எழுதி இருக்கு, வாழ்றாக நம்ம வேலை பார்க்கணும்னு எழுதி இருக்கு, வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கும். யாத்தாத்தே, இப்படி உட்கார்ந்து உட்கார்ந்து விட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறது குறுக்கெல்லாம் வலிச்சு கிடக்கு. காப்பிய குடிச்சிட்டு வெளியில போவோம். கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அது யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தனுக்கா கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார். ஒருத்தனுக்கா கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார். ஏய் எப்பா, கேஸ் இப்படி தீர்ந்து போயிருச்சே. இந்த மனுஷன்ட்ட நானும் சொல்லத்தேன் செய்கிறேன், கேஸ் முடிஞ்ச உடனே ஒண்ணு ஆர்டர் போடுங்க ஆர்டர் போடுங்கன்னு. எங்க கேக்குது மனுஷன்? ஏதோ நாலஞ்சு விறகுக இந்த கொள்ளை சைடு கிடக்க கண்டு இந்த அடுப்பு பத்த வைக்க போறேன். இந்த மனுஷனுக்கு பொறுப்புங்கிறதே கிடையவே கிடையாது. அது வேலைதே அதுக்கு முக்கியம்.
ஏ ராணி அக்கா, உன்னை எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறது? கொள்ளைக்குள்ள என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
ஏண்டி, எதுவும் முக்கியமான விஷயமா?
ஆமாக்கா, எல்லா வேலையும் முடிச்சிருப்பேன்னு சொல்லிட்டு உன்கிட்ட கதை விடலாம்னு வந்தேன். நீ என்னமோ கொள்ளை சைடு நின்றுகிட்டு இருக்க.
ஆமாண்டி, புள்ள குட்டிக்கு இன்னைக்கு கறி குழம்பு வேணும்னு ஆசைப்பட்டு கேட்டுச்சுங்க. அதை எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி விட்டேன். அதுக்குள்ளேயும் அடுப்புல வெங்காயம் தக்காளியை தாளிக்கலான்னு பார்த்தா எங்க கேஸ் தீர்ந்து போச்சு. அதே இந்த விறகோட மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கேன்.
ஆ, கறிக்குழம்பா?
அட ஆத்தே, இவட்ட வேற சொல்லிப்புட்டோமே. இவ கறின்னு சொன்னாலே டேரா போட்டு உட்காந்துருவா, கறி குழம்புன்னு வேற சொல்லிட்டா இங்கேயே படுத்து தூங்கிருவாளே.
ஆ, கறிக்குழம்பா? அதான் எங்க வீட்டுல உட்காரவே முடியலக்கா. ராணி அக்கா வீட்டுக்கு போகணும், ராணி அக்கா வீட்டுக்கு போகணும் என் எண்ணம்லாம் தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதே ஓடியாந்துட்டேன்.
அடியே சின்ன பொண்ணு, இன்னும் எங்க வீட்டுக்காரர் கறியே வாங்கிட்டு வரலடி. அதுக்குள்ளேயும் என்ன உனக்கு தோணிருச்சோ?
ராணி அக்கா, உன் வாயில கறிக்குழம்புன்னு சொன்னாலே இந்த ஊரு பூரா வாசமா அடிக்குமே. கறிக்குழம்பு வாசம் அது மனமணக்கும் வீசும்.
ஐயோ, அவசரப்பட்டு கறி குழம்புன்னு சொல்லிப்புட்டேமே. இவர் ரசம் புளிச்சாருன்னு சொன்னாலே போக மாட்டா, கறி குழம்புன்னு சொன்னாலா வீட்டுக்கு போக போறா? படுத்து கிடந்தாவது வாங்கிட்டு போயிருவாளே.
ஏ ராணி அக்கா, என்ன மச மச நின்றுகிட்டு இருக்க? மாமா வேற கறி வாங்க போயிருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சீக்கிரமா வந்துருவாக்கா. சீக்கிரமா வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் எடுத்துட்டு வா, நான் சீக்கிரமா கட் பண்ணி தாரேன்.
அடியே சின்ன பொண்ணு, உனக்கு எதுக்குடி சிரமம்? மாமா வர்றதுக்கு லேட் ஆகுமுடி. நீனும் வசந்தியும் அந்த மரத்தடியில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருங்க. நான் குழம்பு வச்சு உனக்கு கொஞ்சோண்டு குழம்பு எடுத்துட்டு வாரேன்.
ஏ ராணி அக்கா, என்ன ராணி அக்கா, நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கண்ணுக்குள்ள கண்ணா இருக்கோம். நாங்கெல்லாம் உட்கார்ந்து மரத்தடியில பேசிக்கிட்டு இருக்க, நீ மட்டும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு கிடப்ப. ஏன்க்கா நீ மட்டும் கஷ்டப்படணும்? எடுத்துட்டு வாக்கா வெங்காயத்தை.
ஐயோ, என்ன சொன்னாலும் போக மாட்டா போலயே. நானே ஒரு கிலோ மட்டனும் அரை கிலோ சிக்கனும் தான் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். என் மாமியாருக்கே அது பத்தாது, இவ வேற உட்கார்ந்து கிடக்காளே.
அடியே சின்ன பொண்ணு, அது இல்லடி, நீ மட்டும் இங்க வந்துட்ட, வசந்தி தனியா மரத்தடியில உட்கார்ந்து கிடப்பாடி. பாவம்டி, நீ வருவ வருவன்னு மத்து மத்துன்னு உட்கார்ந்து கிடப்பா. நீனும் போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தா நான் வேலையை முடிச்சிட்டு வரேன் பாரு.
ஏ ராணி அக்கா, எங்க மேலையெல்லாம் உனக்கு எம்புட்டு பாசம். வசந்தி அக்கா தனியா உட்கார்ந்துருப்பான்னு சொல்லி என்னை போன்னு சொல்றியே. இப்ப என்னக்கா வசந்தி அக்கா தனியா உட்கார்ந்துருக்க கூடாது அப்படித்தானே இருக்கா? இந்த ஒரு போனை போட்டு வசந்தி அக்காவையும் வர சொல்லிடுறேன். ஓய் வசந்தி அக்கா, சீக்கிரமா கிளம்பி ராணி அக்கா வீட்டுக்கு வாக்கா.
ஏண்டி சின்ன பொண்ணு?
ராணி அக்கா வீட்டுல இன்னைக்கு கறி குழம்பு வைக்கிறாங்களாம். பாவம் தனியா வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கு. சீக்கிரமா வந்தா நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் உரிச்சு கொடுக்கலாம் பாரு. அதுக்கு தேன் வர சொல்றேன்.
ஆ, கறி குழம்பா? ஆ, இந்த வரேன்டி வரேன்டி. ஐயோ கடவுளே கடவுளே, இவள துரத்தி விடலான்னு பார்த்தா இவ போன போட்டுல வசந்திய வர சொல்றா.
ச்சே, எனக்கு வேலை பார்க்கவே மனசு இல்ல. அவன் நான் இருக்கிற இடத்தை எப்படி கண்டுபிடிச்சு இங்க வந்தான்? ஆரம்பத்திலேயே நம்ம மட்டும் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறப்பயே நம்ம கண்டிச்சிருக்கிறோம். நம்ம விட்டது நம்ம தப்பு. அதான் நம்மள தேடி இங்க வரைக்கும் வந்துட்டான். நம்மளால சிவா சாருக்கு தான் ரொம்ப கஷ்டமா போச்சு. நான் வேற அவரை விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் என்ன நினைச்சிருப்பாரு என்னைய பத்தி? நம்மள பத்தி அவர் தப்பா நினைக்க வாய்ப்பில்லைன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு அந்த நேரத்துல வேற வழியும் தெரியலையே. நான் சிவா சாரை லவ் பண்றேன்னு சொல்லவும் தான் அவன் போனா. இல்லைன்னா என்னை வம்பிழுத்துக்கிட்டே இருந்திருப்பான். சிவா சாருக்கு நல்ல மனசு. வேற யாராவது இப்படி சொல்லியிருந்தா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசியிருப்பாங்க. என்னை காப்பாத்துறதுக்கு தலையை ஆட்டிட்டாங்க. சிவா சார் ரொம்ப நல்லவரு. நானே எங்க குடும்ப சூழ்நிலைக்காகத்தான் வேலைக்கே வந்திருக்கேன். அதையும் கெடுக்கலாம்னு பாக்குறானே. பணக்காரங்களுக்கெல்லாம் இது ஒரு பொழப்பு. ஆனா சிவா சார் அந்த மாதிரி இல்ல. இந்த கம்பெனியை அவர் விட்டா இருக்கலாம், பணமும் நிறைய இருக்கலாம். ஆனா மனச மக்களை மதிக்க தெரிஞ்சிருக்காரு சிவா சார். <laughs> இந்த காலத்துல யாரு இப்படி எல்லாம் உதவி பண்ணுவா? சிவா சாருக்கு ஒரு நன்றி கூட நம்ம சொல்லல. ஆபீஸ்க்கு வந்த உடனே நம்ம சொல்லணும் சிவா சார் நன்றின்னு. பிரியா, அந்த ஃபைல் எடு. என்ன இவ கூப்பிட கூப்பிட வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்கா? பிரியா, பிரியா, ஆ சொல்லு மது, சொல்லு. என்ன பிரியா, நான் அப்பத இருந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க. சீக்கிரமா அந்த ஃபைல் எடுத்தாப்பா. ஆ இந்த தாரே மது. ம், சிவா சார் வரங்க போல இருக்கு. பிரியா, சூ சவுண்ட் கேக்குது பாரு. சிவா சார் வரங்க போல இருக்கு. ம், நான் தான் ஃபர்ஸ்ட் அவர் ஷூ சவுண்ட் வச்சு கண்டுபிடிப்பேன். இப்போ இவளும் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாளா? Good morning sir.
Good morning Madhu.
Sir, இந்த ட்ரெஸ்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க சார்.
ஓ அப்படியா? என்ன ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா? ஃபைல்லாம் கிளியரா இருக்கா?
ஆ, எல்லா ஃபைலையும் கிளியர் பண்ணி வச்சிட்டேன் sir. Good morning sir.
Good morning Priya. Madhu, உங்க ஃப்ரெண்டு பிரியா எப்படி வேலை பாக்குறாங்க?
சார், ஏன் அளவுக்கு ஸ்பீடா வேலை பார்க்கல சார், கம்மியா தான் வேலை பார்க்கறா. போக போக பிக்கப் பண்ணிக்கிறவா சார்.
<laughs> சரி மது.
அடி பாவி மது, உன்னோட ஸ்பீடா தானடி வேலை பார்க்கறேன். சார்ட்ட எப்படி மாட்டி குடுக்கறான்னு பாரு.
பிரியா, ஃபர்ஸ்ட் டைம்னால உங்களுக்கு ஸ்லோவா இருக்கு, போக போக ஸ்பீட் ஆயிரும் பிரியா, கவலைப்படாதீங்க.
ம் ஓகே சார். சார்
என்ன மது சொல்லுங்க.
உங்க சொந்தக்கார பொண்ணு நல்லா படிச்சிருக்கா, வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா சார். நம்ம கம்பெனிலேயே ஏதாச்சும் வேலை இருந்தா போட்டு கொடுங்க சார்.
வர சொல்லுங்க மது.
சார் உங்ககிட்ட பிடிச்சதே இதான் சார். நீங்க ஏதாச்சும் நான் கேட்டா உடனே ஓகேன்னு சொல்றீங்க. என் மேல உங்களுக்கு பாசம் தானே?
இருக்காதா மது? நீங்க எந்த வேலை சொன்னாலும் சின்சியரா பாக்குறீங்க, உங்களை எனக்கு பிடிக்காம இருக்குமா?
சிவா சார் என்ன இந்த மதுட்ட ஓவரா சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு. இந்த மதுட்ட பேசுறது எனக்கு பிடிக்கவே இல்ல. நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையே பாப்போம். சார் கியூட் சார், நீங்க ரொம்ப நல்லவங்க சார். உங்ககிட்ட என்ன பிரச்சனையா இருந்தாலும் தீர்த்து வைப்பீங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
எல்லாம் என் கடமை மது. என்ன இந்த பிரியா நம்மள கண்டுக்கவே மாட்றா. நேத்து அவளுக்கு உதவிலாம் செஞ்சோம், ஆனா அவ ஒரு thanks கூட சொல்ல மாட்றாளே. என்ன பொண்ணு இவ? சரி மது, எல்லா ஃபைலையும் கிளியர் பண்ணி ரூமுக்கு கொண்டு வாங்க.
ஆ okay sir.
என்ன பொண்ணுடா, இவ்வளவு அழகா நான் ஒரு பொண்ணை பார்த்ததே கிடையாது.
பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம் ரெண்டே ரெண்டு கண்ணா, கண்ணாகிய காவியம்.
என்ன ஒரு சவுண்டையும் காணா. சாரும் மதுவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என்ன பிரியா?
ஆ ஆ ஒண்ணும் இல்ல சார்.
இல்ல சின்சியரா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்களே, திடுதுப்புன்னு நிமிர்ந்து பாக்குறீங்களே, அதான் என்னன்னு கேக்குறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், சும்மாதான்.
நிஜமா ஒண்ணு இல்ல?
நத்திங்.
நம்பிட்டேன். சரி பிரியா, ஒர்க்க பாரு.
Okay sir. ஆ sir ஒரு முக்கியமான விஷயம் சார்.
ஆ என்ன பிரியா சொல்லுங்க.
நேத்து நேத்து என்னைய காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி சார்.
எங்க நீங்க நன்றி சொல்லாமையே இருந்துருவீங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்லையே, நன்றி எல்லாம் சொல்றீங்களே.
சார் அது வந்து நான் மறந்துட்டேன் சார்.
சரி பிரியா, இனிமே அவன் உங்ககிட்ட பிரச்சனை பண்ண என்கிட்ட சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம் ஓகே சார்.
என்ன பொண்ணுடா இவ, கண்ணை பார்த்து என்னால பேசவே முடியல. கண்ணை பார்த்து பேசும்போது பட்டாம்பூச்சியா பறக்குது.
ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுத்துகின்றதே, அது சுத்தி சுத்தி ஆசை நெஞ்சை தட்டுகின்றதே. காதல் சொல்ல வந்தேன் அட உன்னிடத்திலே, வார்த்தை ஒன்றும் இல்லை அட என்னிடத்திலே. அட காதல் இதுதானா? பூச்சூட பூ வேணுமா, பூ இங்கு நீதானம்மா.
எனக்கு இந்த பிரியாட்ட பிடிச்சதே இதுதான். நம்ம என்னதான் பேசினாலும் அவ வேலையில கரெக்டா இருப்பா. Priya, I love you.
என்ன என்ன சார் இன்னும் ஆபீஸ் ரூமுக்கு போகலையா?
ஆ ஆ எந்த போகணும் பிரியா.
சிவா சார் ஃப்ரெண்ட்லியா பழகுறாங்க. நான் இந்த ஆபீஸ்ல வேலை பார்க்கும்போது தான் மன கஷ்டத்தை மறந்து நல்லா வேலை பார்க்கறேன். இனிமே அவன் என்னை வந்து தொந்தரவு பண்ணாம இருக்கணும். தொந்தரவு பண்ணாலும் சிவா சார்ட்ட சொல்லி கொடுத்துருவேன். சிவா சார் என்னை காப்பாத்திருவாங்க. ம் சரி, நம்ம வேலையை பார்ப்போம்.
பிரியா, ஃபைல் ரெடி ஆயிருச்சா? சார்ட்ட கொண்டு போய் கொடுக்கணும் பிரியா. மது, இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் தான் மது. ஏப்பா எனக்கு முக்கியமான வேலைப்பா, வெளியில கொஞ்சம் அர்ஜென்டான வேலை இருக்கு. சார்ட்ட பர்மிஷன் கேட்டேப்பா, நான் போகணும். இப்ப ஃபைலை கொடுத்தீங்கன்னா சார்ட்ட கொடுத்துட்டு நான் போயிருவேன். மது, உனக்கு அர்ஜென்டா இருந்தா நீ போ மது, நான் கரெக்ஷன் பண்ணி சார்ட்ட கொடுத்துறேன். ஓ அப்படியா, மறந்துடாம கொடுத்துருவீல? கொடுக்குறேன் மது. சரி பிரியா, மறந்துடாம கொடு, இல்லைன்னா சார் டென்ஷன் ஆயிருவாங்க. நான் போயிட்டு வரேன். ஆ சரி மது.
மக்கா மாணிக்கம், நீ இன்னைக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்கா. என்ன சின்ன பொண்ணு ஏன் இப்படி இழுத்துக்கிட்டு வார? அட மாணிக்கம், எப்பப்பா வந்த? நல்லா இருக்கியா? வாரேன்னு ஒரு வார்த்தை கூட உங்க அம்மா என்கிட்ட சொல்லவே இல்ல. ராணி, எனக்கே தெரியாது ராணி, என் மையன் எனக்காக சர்ப்ரைஸா வந்திருக்கேன்.
ஆமா ராணியத்தே, அம்மாவுக்கே தெரியாது. அம்மாவுக்கு சர்ப்ரைஸா தான் வந்தேன். என்னத்தே நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் தே. மாமா புள்ளைகள்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குங்கப்பா. அதுகவே மாணிக்க மாமா எப்ப வருவாங்க எப்ப வருவான்னு கேட்டுக்கிட்டே இருந்துச்சுங்க.
மாணிக்கம் எப்படிப்பா இருக்க?
ஆ வசந்தி அத்தை நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் தே. அத்தே அம்மாவை சிரமப்படுத்த வேணாமே தான் நான் வந்தேன் தே.
சரோஜாக்கா, உங்க மகன் இன்னமும் உங்க மேல அம்புட்டு பாசமா தாக்கா இருக்கேன்.
அம்மா ஹைட்டா ஒருத்தவங்க நிக்கிறாங்கல்லம்மா, அவங்க யாருமா?
அது நம்ம வீட்டுக்கு மூணு வீடு தள்ளி முனியம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, அவங்க மகன் பேரு கூட சின்ராசு, அவங்க பொண்டாட்டி தான்ப்பா.
ஓ சின்ராசன் ஒய்ஃபா?
ஆமா தம்பி, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்க்கா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சின்ராசன் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ராணி எதுக்கு நிக்கிறீங்க, எல்லாரும் உட்காருங்க. அப்ப மாணிக்கம் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்க, களைச்சு போயிருப்ப, குளிச்சிட்டு நல்லா படுத்து தூங்குப்பா ரூமுக்குள்ள.
இருக்கட்டுமா, செத்த நேரம் உங்க மடியில படுத்துக்கிறேன். எம்புட்டு நாளாச்சு உங்க மடியில படுத்து.
கொஞ்ச நேரம் படுத்துக்கிறட்டும் சரோஜாக்கா. உங்க மகன் சின்ன பிள்ளையிலேயே உங்க முந்தானிய புடிச்சுக்கிட்டு ஊரு பூரா சுத்திக்கிட்டு திரியுவான். பாவம் அவன் ஏங்கி போயிருக்கான், கொஞ்ச நேரம் படுக்கட்டுமே. சரோஜாக்கா, வீட்ல எதுவும் சமைச்சு வச்சிருக்கீங்களா? இனிமே தான் சமைக்கணுமா? இல்ல ராணி, இனிமே தான் சமைக்கலாம்னு ரேஷ அரிசியை புடச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள என் மகன் வந்துட்டேன்.
சரோஜாக்கா, மாணிக்கம் ரொம்ப தொலைவுல இருந்து வந்திருக்கான், வயிறு பசிக்கும்ல, ஹோட்டல்ல கீட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுங்களேன் சாப்பிடட்டும்.
அட ஆமா வசந்தி, இங்க பாருவே, என் மகன் வரவும் என் புத்தியே மழுங்கி போயிருச்சு. இந்த ஹோட்டல்ல வாங்கி கொடுக்குறேன்.
எம்மா ஹோட்டல்ல எல்லாம் வேணாமா, உன் கையால சமைச்சு தாமா. உன் கை நாட்ட சமைச்சு எம்புட்டு நாளாச்சு.
ஏமாக்கா லேட் ஆயிருச்சுல, இன்னைக்கு ஒரு நாள் கடையில வாங்கி தரேன்ப்பா.
ஏம்மா அஞ்சு வருஷமா கடையில சாப்பிட்டு என் நாக்கெல்லாம் செத்து போயிருக்குமா. உங்க கையால சமைச்சு தாங்கம்மா, இன்னைக்கு திருப்தியா சாப்பிடணும்.
சரி மக்களே, இன்னைக்கு எம்பிட்டு நேரம் ஆனாலும் சரி, இன்னைக்கு அம்மா கையால சமைச்சு தரேன் மக்களே. சரி சின்ன பொண்ணு வசந்தி, மாணிக்கே இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கான், அவங்க அம்மாட்ட பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கட்டும், நம்ம வீடுகளுக்கு போவோம். ஏ ராணி, கொஞ்ச நேரம் இருக்க வேண்டியதானே?
அதானே மாணிக்கம் வெளிநாட்டுல இருந்து சோப்பு செண்டு தைலம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பான். இன்னும் கொஞ்ச நேரத்துல பிரிச்சு கொடுத்துருவாக்கா, வாங்கிட்டு போவான்.
ஏய் வசந்தி அக்கா, அப்ப சரோஜாக்கா மயனை பாக்க நீங்க வரல, சோப்பு தையில வாங்கத்தேன் வந்திருக்கீங்க அப்படித்தானே?
சின்ன பொண்ணக்கா எல்லாருக்கும் சோப்பு தைலம் செண்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இருக்கட்டும்பா மாணிக்கம், இப்ப தானே நீ ஊர்ல இருந்து வந்திருக்க, அப்புறமாட்டி ஓபன் பண்ணி எல்லாருக்கும் கொடு. நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரி தே.
சரோஜாக்கா இப்படியே உட்கார்ந்திருக்காம உங்க மயனுக்கு சாப்பாடு ஆக்கி கொடுங்கக்கா, பையன் ரொம்ப பசியில வந்திருப்பான். ஆ சரி ராணி. சரி மக்கா, கொஞ்ச நேரம் ரூமுக்குள்ள போய் ஃபேனை போட்டுக்கிட்டு நல்லா படுத்து தூங்கு, அம்மா சமைச்சிட்டு உன்னை கூப்பிடுறேன்.
அம்மா செத்த நேரம் படுத்துக்கிறேம்மா.
சரிப்பா.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சிலில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். அது ஒரு அழகிய நிலாக்காலம், கனவின் நினைவிலில் உலா போகும். நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழுதே, அது ஒரு பொற்காலம்.